ஏம்மா வணக்கம்மா.
நல்லா இருடா அன்பு.
வணக்கம், நல்லா இருக்கிறீங்களா?
என்னடா வரும்போது சந்தோஷமா வரேன், என்ன விஷயம்?
ஏம்மா அரசாங்கத்தில் வேலை செய்கிற எனக்கு என்ன குறை வச்சுக்கிறீங்க நீங்க?
பாரு டேய், உனக்கு குறை வைப்பேனடா நான் உனக்கு.
கிடையாது அம்மா.
ஆமாடா, என்னடா விஷயம், சந்தோஷமா வரேன்?
நல்லா இருக்கிறீங்களா?
நல்லா கீரண்டா.
உங்களை பார்க்கலாம் தான் ஓடியாந்தேன், உங்களை பார்க்கலாம் தான் ஓடியாந்தா வர வேலை லெவடியால போயிட்டு அப்படியே புஷ்ணு வந்துட்டேன் அந்த பாட்டை.
இடிச்சுன்னு அப்படி எனக்கு என்னடா? டேய் ரேடியோடா.
ஓ ஆ லெவடியா லெவடியாம்மா.
ம் டேய் அடி வாங்குவேன்.
ஓ லெவடியாம்மா.
வானொலி பெட்டிடா.
வானாலே புட்டி, வானாலே பெட்டியில் புட்டிம்மா.
ஆ அதை போட்டு தான் இப்படி இருக்க.
ஆ ஏம்மா கூப்பிட்ட?
டேய் என்னடா, எனக்கு முன்புதான் வர வேண்டிய ஏண்டா இவ்வளவு தாமதமா வர நீ?
ஓ என்னம்மா அரசாங்கத்தில் ஏகப்பட்ட வேலை இருக்கிற வேலையெல்லாம் நான் பார்த்துட்டு வர தேவையில்லையா?
அப்படியா? இருந்தாலும் என்னுடைய கணவரை பார்க்க வேண்டுமாடா.
ஆ
என்னடாச்சு
ஐயோ ஐயா ஐயா கதை ஏன் கேட்க?
என்னடா ஆச்சு அன்பு? ஏண்டா அழுற? ஏண்டா அழுற? சொல்லிட்டாடா.
ஐயா
என்னடா ஆச்சு அவருக்கு?
எம்மா நல்லா தான் வந்தார் அம்மா. என் டேபிள்ல சாப்பாடு போட்டாங்க, நல்லா தான் சாப்பிட்டார்.
அவரு பசி தாங்க மாட்டாரா? வயிற்றுக்கு வஞ்செல்லாம் பண்ண மாட்டாரு.
பசி தாங்க மாட்டாரு தாயம்மா.
மூணு முறை நாலு முறை சாப்பிடுவாராடா.
ஏன் கேட்கற? நல்லா தான் உக்காந்து சாப்பிட்டாரு, நல்லா தான் படுத்து தூங்கினாரு. கொட்டாவில் வந்து
எனக்கு முன்னதாக அவைக்கு வரக்கூடிய காவலன் கால தாமதமாக கை கட்டி வர என்ன காலம் பொண்டாட்டி அடிச்சாளா?
பஸ்ஸில் தான் வந்த, வேன்ல வரல.
டேய், சபைக்கு முன்னதாக வரக்கூடிய காவலன்
நீ என்ன தான் கத்திங்க இருந்தாலும் எனக்கு காது கேட்காது.
அப்பனா நீ செவிடா?
நான் ஒரு செவிடு, நான் நான் ஒரு செவிடு, என் பொண்டாட்டி ஒரு செவிடு, என் அம்மா ஒரு செவிடு, என் அப்பா ஒரு செவிடு, என் பையன் ஒரு செவிடு.
ஏ ஏ செவிடி குடும்பமே செவிட்டு குடும்பம்,
ஏய், அப்படி எப்படி தான் நல்லது கெட்டது பேசிக்கிறீங்க நீங்க?
எங்க குடும்பமே இந்த ஊர்ல செவிட்டு குடும்பம்.
ஆ
செவிட்டு குடும்பம் பேர் போனது.
ஆமா.
ஏ
அப்ப உன் பொண்டாட்டி செவிடு, உன் பொண்டாட்டி செவிடு.
சரி பங்காளியா, வீட்டுக்கு போற எப்படி கேப்பா?
என்ன கேட்டுங்கிற?
சாப்பாடு
என்ன கேட்டுக்கிறா?
சாப்பாடு எப்படி கேப்பணும் பொண்டாட்டி?
அதுவா பொண்டாட்டி உள்ளதான் உட்காக்கிறா.
ஆ சரி, தண்ணி வேணும் எப்படி கேப்ப பொண்டாட்டியா? ஆ
அதான் கேட்டுங்கிறியா?
ஆ
அவருக்கு தண்ணி வேணுமாம்பா.
யாருக்கு?
காலையில நான் மாட்டை ஓட்டிக்கின்னு வந்துட்டு ஏறு ஓட்டலான்னு.
ஐயோ,
அங்கே நாலு பேர் வழி பார்க்குற வந்தாங்க.
ஆ
ஏறு ஓட்டின கதையோட உனக்கு கேக்குறேன்.
சோத்த போடு, சோத்த போடு.
ஏறு ஓ ஏறு ஓட்டுறவர ஏறு ஓட்டுறவர காஞ்சிபுரம் போகிறதுக்கு வழி எப்படின்னு அவங்க என்ன பார்த்து கேட்குறாங்க.
ஏறு ஓட்டுறவரு உன்னை பார்த்து கேக்குறாரு.
ஆ ஆ நான் தான் ஒரு செவன் ஆச்சேன்.
ஏ
மாடு வாங்கிட்டு பத்தாயிரம் ஐயாயிரம் வந்தால் குத்தலான்னு நான் சொல்கிறேன்.
அடப்பாவி, பத்தாயிரம் வாங்கினா ஐயாயிரத்துக்கு கொடுப்பாங்க.
மாடு வாங்கிட்டு பத்தாயிரம் ஐயாயிரம் வந்தால் குத்தலான்னு நான் சொல்கிறேன்.
ஏ நீ சொல்ற.
இவனுங்க ஒரு செவடம் பழகுன்னு அவனுங்க அந்த கயனிக்காரனுக்கு அவனுக்கு ஊரை போய் சேர்ந்தானுங்க.
ஏ
அதே வழி ஏன் பொண்டாட்டி கூழ் எத்தனை வந்தான்.
சரி.
கூழ் ஏத்ததுல கூழ வச்சுக்கிறது வேலையை பார்க்க கூடாதா?
ஏ ஏடா
அவன் என்ன கேட்கறான்? எங்க எங்க நாலு பேர் வந்தாங்களா உங்க கிட்ட என்ன கேட்டாங்கன்னு அவன் என்ன பார்த்து கேட்கறான்.
உன் மனைவி ஏ
ஒன்றும் இல்லைம்மா, மாட்டு வேலை கேட்டாங்க.
ஏ
மாடு வாங்கிட்டு பத்தாயிரம் ஐயாயிரம் வந்தா குத்தலான்னுக்கிறேன்.
ஏ
நான் சொல்றேன் ஏன் பொண்டாட்டாண்டு. ஆ அவதான் ஒரு செவிடாச்சு, கூழ் உப்பு நான் போடல, உங்க அம்மா தான் போட்டாங்கன்னு இப்ப சொல்றான்.
உன் பொண்டாட்டிக்கு படிப்பு இருக்குதா? ஏ ஏ என்னது? ஏண்டா பிறகு என்னாச்சு?
ஆ சொன்னால படமட சும்மா சொல்லக்கூடாதா?
ஏ
இந்த காது வார சொன்னு சொன்னால எனக்கு வந்தது கோபம்.
ஏ கோபம்.
படவா ராஸ்கோல், நான் கடை ஓட வாங்கி மாடு வாங்கி வச்சா மாட்டு வந்து கம்பல் சேர்ந்து போட சொல்றேன்.
ஏ ஏ
விட்டா என் பொண்ணு நாலாறு.
ஐயோ
அவன் அதுக்கு போய் எங்க அம்மாட்ட சொல்ல ஆரம்பிச்சுட்டா.
ஏ
எங்க தான் நடந்து கட்டுறீங்களோ? அவ போய் எங்க அம்மாட்ட சொல்ல ஆரம்பிச்சுட்டா.
ஏ
அத்தை அத்தை கூழ் உப்பு நீங்க தானே போட்டீங்க, உன் புள்ள கூழ் உப்பு என்னை போட்டு அடிக்கிறாரு, ஏன் நீ கேட்க மாட்டியான்னு எங்க அம்மா போய் என் பொண்டாட்டி போய் எங்க அம்மாட்ட சொல்ல ஆரம்பிச்சாங்க.
ஏ
எங்க அம்மா தான் ஒரு செவிடாச்சு.
ஐயோ
படுவ ராஸ்கோல் என்ன வார்த்தை பேசுற, நான் அறுப்பாருக்க அருவாசல ஆச்சரிய போனா என்ன ஆச்சரி வச்சுங்கிறான்றியா?
ஆ ஆடா பாவிகள.
நான் சும்மா விட மாட்டேன்.
ஏ
நான் போய் எங்க அப்பா எங்க வீட்டுக்காரன் சொல்ல சொல்லிட்டு எங்க அம்மா என் திப்பி திப்பின்னு எங்க அப்பாட்ட போனாங்க.
ஏ கொப்பங்கிட்ட போயிட்டாங்க.
எங்க உன் மரும சொல்றா, நான் அறுப்பா இருக்க அருவாசல ஆச்சரிய போனா என்ன ஆச்சரி வச்சுங்கன்றால ஏன் நீ ஒரு வார்த்தை கேட்க மாட்டியா அப்படின்னு அப்படின்னு எங்க அம்மா போய் எங்க அப்பாட்ட சொல்றாங்க.
ஆ நல்ல குடும்பம்டா. ஆச்சாரி வச்சுக்கிறத போய் அவன் கேட்கணும். ஏ
என் அப்பந்தான் ஒரு செவன் ஆச்சு.
அவன் ஒரு செவிட.
அவர் நன்றாரு, நான் பீரு சாப்பிடல, பிரியாணி தான் சாப்பிட்டேன்.
அவர் என்ன சொன்னாரு?
பாடசாலையை விட்டு என் பையன் திப்பி திப்பி வீட்டுக்கு வந்தான்.
ம் ஏ ஏ
எப்பா வீட்டுக்கு வராதவங்க வந்துட்டாங்க, வீட்டில் தெரிஞ்ச சாப்பாடுலாம் தீர்ந்து போச்சு. காஞ்சிபுரம் போய் பிரியாணி கடை போய் அஞ்சு கிலோ பிரியாணி வாங்கின்னு வரான்னா அவன் தான் செவன் ஆச்சு.
ஏ ஏ உன் புள்ள செவிடா?
அஞ்சு கிலோ பெரிய பெரிய அஞ்சு கிலோ பெரிய பெரிய ஆணி வாங்கின்னு வர்றான். எல்லா ஆணியும் அடிச்சு மாட்டி வர்றதுக்கு நேரம் ஆகி போச்சு. ஏன்டா கம்முன்னு டேய் கம்முற வாய் மூணு கம்முன்னு.
இவன் என்ன கேளு,
அப்பா இன்னும் காலை தலை மேல போட்டுக்க, காலு மேல ஏன் போடுற?
ஆ
அப்படியே போயிடுறேன்.
ஏண்டா டேய் ஏண்டா நான் குரங்குக்கா பந்த நீ?
ஜா ஜாட்டி வாங்க, ஜாட்டி வாங்க.
நீங்க இருக்க வேண்டிய கிடையாது ராணி, நேரா இருக்க வேண்டிய.
குரங்கு போயிட்டு
நீங்க இருக்க வேண்டிய இல்ல, மரத்தின் மேலதான் இருக்கணும். ஊதியா எழுதுறா.
சசுரம் சசுரம்.
அப்படி இருக்கப்படுது.
ஏய் ஆமாங்க.
என் நாடு எப்படிப்பட்ட பொன்னாடு? இந்த நாட்டை ஆண்டு வரக்கூடிய அமரேச மன்னன் பேரு புகழ் பெற்று வாழ்ந்து வருகிறேன்.
ஆமாங்க. அடாடா சொல்ல வேணாம், பிறந்தா இப்படித்தான் பிறக்கணும், வாழ்ந்தா இப்படிதான் வாழணும். என் நாட்டு இறைவன், என் நாட்டு தலைவன், நினைத்ததை முடிப்பவன், நீதி நேர்மை கண்ணியம் கட்டுப்பாடு முறையிட்டு பார்த்தா குறை என்பதே கிடையாதுங்க.
அப்படி இருக்கப்படுது.
நாட்டு மக்களுமே மன்னராக மன்னராக வாழார வாழ்த்துறாங்க.
வாழ்த்து கொண்டிருக்கிறார்கள்.
அப்படியே நம்ம நாட்டுல கூட நீங்க விட்டு வைப்பீங்களா?
அப்படியா? இருந்தாலும் அப்படி குறை என்பது என் நாட்டில் இருக்காது. என் மனைவியை சந்திக்க வேண்டும்.
ஆமா அதானே.
அனைத்து
புறப்படு.
ஏண்டா கீழே வீரின் தட்ட புடி வேண்டியது தானே?
ஏண்டா
நேரமே இந்த மண்டகம்லாம் ஒற்றுமை இருக்கும்.
உனதாடா?